வணக்கம் friends, welcome to my channel. நான் உங்கள் பிரபு. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, வேலூர் மாவட்டம் வேலூரிலிருந்து சுமார் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது Palathuvannan கிராமத்தில் சறுக்கு மலை அடிவாரத்தில் நாகநதி கரை ஓரத்தில் அமைந்துள்ளது ஆதி பச்சையம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல தான் அம்மன் பிறந்த இடமா சொல்கிறாங்க. அதுவும் எப்படி மலையை பிளந்து பிறந்து வந்ததா சொல்கிறாங்க. இப்போ வாங்க இந்த ஆதி பச்சையம்மன் கோவிலையும் இந்த அம்மனோட வரலாறையும் தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோவிலையும் இன்ட்ரோ கொடுத்துருக்கேன். உங்களுக்கு புரியணுக்கோசரம் தான் ஸ்டார்டிங்லேயே இவ்வளோ லென்த்தாக இன்ட்ரோ கொடுத்தேன். இப்போ வாங்க கோவிலுக்குள்ளே போகலாம்.
வணக்கம் friends, welcome to my channel. நான் உங்கள் பிரபு. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பச்சையம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டூ வீலர் உங்கள் வாகனம் எடுத்துன்னு வந்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே பார்க்கிங் பண்ணிட்டு கோவிலுக்கு போகிறதுக்கான எல்லா வசதியும் இருக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல. இப்போது நம்ம கோவிலுக்குள்ளே போயிட்டு இந்த கோவில் எப்படி இருக்குது, இந்த கோவிலோட வரலாறு என்ன, மொத்தம் முழுசும் இந்த உள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கோவிலோட நுழைவாயிலில் பார்த்தீங்கன்னா மூன்று தெய்வங்கள் இருக்காங்க. அவங்க யார் யாருன்னா, ஒரு பக்கம் லக்ஷ்மியும் இன்னொரு பக்கம் சரஸ்வதி தாயாரும் நடுவில் ஆதி பச்சையம்மனும் அமைந்துள்ளார்கள்.
கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பொருட்கள்லாம் விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கோயிலுக்கு போகும்போது அப்படியே வாங்கிக்கின்னு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்தாச்சு பாருங்கள். மலை அடிவாரத்தில் இந்த பச்சையம்மன் கோவில் எவ்வளோ அழகாக காட்சி தருது நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ எப்படி இந்த கோவிலுக்கு வரலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேலூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து பஸ் வசதி உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். புகழ்பெற்ற கோவிலான சிங்கிரி கோவிலுக்கு வருது ஃப்ரெண்ட்ஸ். நரசிம்மர் கோவில், பெருமாள் கோவில், அந்த கோவிலுக்கு வேலூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து பஸ் வருது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கோவில் அந்த சிங்கிரி கோவிலுக்கு போகிற வழியில் அமைந்துள்ளது ஃப்ரெண்ட்ஸ்.
சிங்கிரி கோவில் போகக்கூடிய அந்த பஸ்ஸில் நீங்கள் ஏறினீங்கன்னா உங்களை இந்த Palathuvannan ஊரில் இந்த பச்சையம்மன் கோவில் வாசல்லையே உங்களை இறக்கி விட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் சொந்த வாகனத்தில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கோவிலோட கூகுள் மேப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த கோவிலுக்கு எதிரே அழகான நாகநதி உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலுக்கு பின்புறத்தில் மிகவும் பிரம்மாண்டமான சறுக்கு மலை உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இயற்கை சூழலில் அமைந்துள்ளது இந்த ஆதி பச்சையம்மன் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் அகோர வீரபத்ரர், பச்சையம்மன் காவல் தெய்வமாக இருக்கார்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போயிட்டு அம்மனை தரிசிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக அம்மனை போயிட்டு உள்ளே தரிசிச்சுட்டு வந்துட்டோம். அம்மனை வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. ஆதி பச்சையம்மன் உள்ள மூலஸ்தானத்தில் குடியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே சொல்லப்போனால் அற்புதமான ஒரு தரிசனம். அம்மனை பார்த்த உடனே என் மனசே குளிர்ந்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் மனசில் இருந்த பாரமும் குறைஞ்சி போச்சுன்னு தான் நான் சொல்லணும்.
இப்போ கருவறையில் அம்மன் எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆதி பச்சையம்மன் நான்கு திருக்கரத்தோட காட்சி தராங்க. அதில் ஒரு கையில் மலராத தாமரை முட்டு மேல் பச்சைக்கிளி அமர்ந்து அம்மனோட அழகு திருமுகத்தை பார்த்து கொண்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அன்னை தன்னோட மடியில் சிவபெருமானை வைத்து கொண்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சிவலிங்கத்தை மடியில் வைத்து கொண்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அம்மனோட திருப்பாதத்தில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. கௌதம ரிஷி முனிவர் அம்மனை இரு கை கூப்பி வணங்கியவாறு காட்சி தராரு. அம்மனுக்கு பக்கத்திலேயே மன்னாதீஸ்வரர் அமைந்துள்ளார். சரஸ்வதி குரத்தி பெண்ணாக காட்சி அளிக்கின்றார். லட்சுமி தாயார் பனிப்பெண் ரூபத்தில் காட்சி தருகின்றார்கள். இந்த அரச மர அடியில் விநாயக பெருமான் வீற்றிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இரு புறத்திலும் நாகர்கள் நமக்கு காட்சி அளிக்கின்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் முதல்ல பார்க்குறது தான் வால்முனி. இவர் பெருமாளோட அவதாரம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்துலேயே செம்முனி, இவர் வந்து சிவனோட அவதாரம் ஃப்ரெண்ட்ஸ். கோவிலோட இடதுபுறத்தில் ஏழு முனியோட பிரம்மாண்டமான சிலை அமைத்துள்ளார்கள். அவர்களோட பெயர் வரிசையாக நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிவமுனி, அடுத்து ரெண்டாவதாக இருக்கிறது தர்மமுனி, மூன்றாவதாக இருக்கிறது வேதமுனி, அடுத்து நான்காவதாக இருக்கிறது நாதமுனி, அடுத்து ஐந்தாவதாக இருக்கிறது தவமுனி, அடுத்து ஆறாவதாக இருக்கிறது ஜடாமுனி, ஏழாவதாக இருக்கிறது மகாமுனி. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாரும் அம்மனுக்கு காவலாக இருக்காங்க. அம்மனுக்கு மட்டும் காவல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் காவலாக இருக்காங்க. அவங்கள மனசார வணங்கிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள இந்த இரண்டு மலை பிளப்பட்டு இருக்குல்ல, அதாவது உடஞ்சிருக்குல்ல, இந்த இடத்தெல்லாம் இந்த ஆதி பச்சையம்மன் வந்து தோன்றுனாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கோவில், இந்த கோவிலோட வரலாறாக சொல்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இருக்கிற இடத்த சுற்றி பார்த்துட்டு இந்த கோவிலோட வரலாறை நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ராஜ தலை வில்வ மரமா ஃப்ரெண்ட்ஸ் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நவ கன்னிகள் காட்சி தராங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட பெயர்.
இவங்களோட பெயர் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பட்டரிகா கன்னி அம்மன், தேவ கன்னி அம்மன், பத்ம கன்னி அம்மன், சித்த கன்னி அம்மன், வன கன்னி அம்மன், சுமதி கன்னி அம்மன். ஃப்ரெண்ட்ஸ், அம்மனோட பெயர் கன்னி கன்னி அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை காக்கும் அந்த அம்மனுக்கு நம்ம கொடுக்குற மரியாதையாக தெரில, அதனால் எல்லாரையும் நான் அம்மன் அம்மன் கூறியிருக்கேன்.
இப்போ வாங்க இந்த கோவிலுக்கு பின்புறத்தில் உள்ள சறுக்கு மலை அடிவாரத்தில் அம்மனோட பிறப்பிடத்தை போய் பார்க்கலாம். இப்போ கோவிலோட வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இந்த சறுக்கு மலை பார்த்தீங்கன்னா ஒரே மலையாக காட்சி தந்ததாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு காலத்தில் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ஆடு மாடுகள் மேய்த்து கொண்டு இருக்காங்க இந்த ஊரில் இருக்கிற கிராம மக்கள். பலத்த மழை பெஞ்சதாகவும் அப்போது இந்த இடத்துல இடி மின்னல்லாம் மிகவும் பயங்கரமாக இருந்திருக்கு. அப்போது ஆடு மாடு மேய்த்து இருந்தவங்க ஊருக்கு திரும்பி போக முடியாமல் இந்த மலை அடிவாரத்திலேயே ஒதுங்கி இங்கேயே இருந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெளிச்சத்தோடும் பயங்கரமான சத்தத்தோடும் ஒரு இடி இடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உடனே பதறி போய் இவங்க எல்லாம் வெளியே வந்து பார்க்கும்போது இந்த மலை இரண்டு துண்டுகளாக ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த கிராமத்து மக்கள் இந்த மலையை விட்டு வெளியே வந்து பார்க்கும்போது பிளந்த மலையிலேருந்து வெளிச்சம் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஊர் மக்களுக்கு அங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அங்கே கூட இருக்கிற ஒருவருக்கு சுவாமி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சாமி ஆடி நான் தான் இந்த இடத்துல பச்சையம்மனாக பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் இந்த பச்சையம்மனை ஊர் மக்கள் வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க, குலதெய்வமாக ஏற்றுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா ஆதி பச்சையம்மன் பிறந்த இடத்த தான் போய் பார்க்க போகிறோம். இந்த மலையை பிளந்து தான் ஆதி பச்சையம்மன் இந்த இடத்துல பிறந்திருக்காங்க. இது கோவிலுக்கு இந்த பகுதி வந்து கோவிலுக்கு முன்பகுதி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கிறது வந்து கோவிலுக்கு பின்பகுதியில் இருக்கும். இந்த இடத்துல பாறையை பிளந்து தான் இந்த ஆதி பச்சையம்மன் பிறந்து வடிவெடுத்தாங்க. அவங்கள தான் தரிசிக்க இப்போ போக போகிறோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாறைகள்லாம் இயற்கையாகவே இப்படி ஒரு வடிவத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது யாரையும் வந்து உடைச்சி செதுக்கலை. இது வந்து இயற்கையாகவே இந்த இடத்துல இந்த பாறைகள் உருவாகியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த இடத்துல உருவாகிருக்கு. உண்மையிலே ஒரு அற்புதமான ஒரு இடம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மலை உச்சியில் பாருங்க, ஆலமரம் வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மலை உச்சியில் வளர்ந்துருக்கு, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல தான் ஆதி பச்சையம்மன் பிறந்த இடம். இந்த குகை வந்து யாரும் வெட்டி எடுத்ததில்லை, கொடாஞ்சி எடுத்ததில்லை. இயற்கையாகவே இந்த இடத்துல வெடிச்சு அம்மன் காட்சி தந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்த தான் இப்போ நம்ம போய் பார்க்க போகிறோம்.
அம்மனுக்கு விசேஷ நாள்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சிறப்பு பூஜைகள் நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலில் ஆடி மாதத்தில் வர கடைசி திங்கட்கிழமை திருவிழா நடத்துகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆடி மாதத்தில் நாலு திங்கள் வந்தால் நாலாவது திங்களில் திருவிழா நடத்துகிறாங்க. இல்லை ஐந்து திங்கள் வருது அப்படின்னா ஐந்தாவதாக வரக்கூடிய அந்த திங்கட்கிழமை திருவிழா நடத்துகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த திருவிழாவோட விசேஷம் என்னன்னா ரத்த சோறு அப்படின்ற ஒரு வேண்டுதல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை இல்லாதவங்க அந்த ரத்த சோறு வாங்கி சாப்பிட்டா அவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும்னு ஒரு ஐதீகம் ஃப்ரெண்ட்ஸ்.
கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணியிலிருந்து பிற்பகல் பனிரெண்டு மணி வரையும் திறந்திருக்கும். மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் இந்த கோவில் திறந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அம்மன் எப்படி காட்சி தராங்கன்னா அமர்ந்த கோலத்தில் காட்சி தராங்க. சிவபெருமான லிங்க வடிவில் மடியில வச்சு காட்சி தராங்க. ஆதி பச்சையம்மன் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப அற்புதமாக காட்சி தராங்க. இயற்கையாக பாறையை வெடிச்சு இவங்க இந்த இடத்துல பிறந்த இடம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் பற்றி சொல்ல வேண்டிய விஷயத்த எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இது போல் இடத்துக்கு தான் நீங்களும் உங்கள் நண்பர்களும் போகணும்னு ஆசைப்பட்டால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டு வச்சுங்க. நம்ம சேனலில் விதவிதமான கண்டென்ட் வர காத்து கொண்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு பிள்ளை பிரபு. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.